வேலை வேண்டுமா ப்ளூ ஓஷன் இருக்கிறது டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு தாங்குமிடம் இஎஸ்ஐ பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை பெண்களுக்கு முன்னுரிமை இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள் ப்ளூ ஓஷன் தலைவர் அவர்களே தங்களின் அனுமதியோடு நூற்றி பத்து விதியின் கீழ் அரசு ஊழியர்களுக்கான அறிவிப்புகளை வெளியிடுகிறேன் நிர்வாகத்தோட தூண்களாகவும் அரசின் கரங்களாகவும் விளங்குகிற நம் அரசு ஊழியர்கள் இந்த திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்றதிலிருந்து எண்ணற்ற மக்கள் திட்டங்களும் பல்வேறு துறைகள திட்டப்பணிகளும் பாராட்டக்க வகையில் நிறைவேற்றப்பட்டு வருது அகில இந்திய அளவில் நம்ம தமிழ்நாடு பல வகையில முதலிடத்தையும் முன்னோடி மாநிலமாகவும் திகழ்ந்து கொண்டிருக்கிறது அரசு ஊழியர் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் அனைவரின் உழைப்பும் சீரிய பங்களிப்பும் இதுக்கு ஒரு முக்கிய காரணமாக அமைந்திருக்கிறது அரசு நடைமுறைப்படுத்தி வரக்கூடிய நலத்திட்டங்கள் யாருக்கும் விட்டு போகாம எல்லா மக்களையும் சென்றடைய பயனாற்றும் அரசு ஊழியர்கள் ஒவ்வொருவரையும் இந்த தருணத்தில் தமிழ்நாடு அரசின் சார்பிலையும் தனிப்பட்ட முறையிலும் பாராட்டி நான் வாழ்த்தி மகிழ்கிறேன் மாண்மிகு பேரவைத் தலைவர் அவர்களே தற்போது அரசு ஊழியர் நலன் கருதி அவங்களுக்காக ஒன்பது அறிவிப்புகளை தாங்கள் வாயிலாக வெளியிட விரும்புகிறேன் முதல் அறிவிப்பு கோவிட் பத்தொன்பது பெருந்தொற்று காலத்தில் அரசு நிதிநிலையின் மீது ஏற்பட்ட பெருஞ்சுமை காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அரசு அலுவலர்களுக்கான ஈட்டிய விடுப்பு சரண் செய்யும் நடைமுறையை ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் பதினைந்து நாட்கள் வரை சரண் செய்து பணப்பலன் பெறு வகையில் மீண்டும் செயல்படுத்திட ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டுக்கான நிதிநிலைக்கீடு அறிவிப்பு வெளியிடப்பட்டுச்சு இருந்தாலும் அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்கள் இந்த அறிவிப்பை இந்த ஆண்டே செயல்படுத்திட கோரிக்கை வச்சிருந்தாங்க தொடர்ந்து வை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்களுடைய கோரிக்கையை பரிசீலித்து ஈடி விடுப்பு நாட்கள பதினைந்து நாட்கள் வரை ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் சரண் செய்து பயன் பணப்பயன் பெறலாம் என்பதை இந்த அவையில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த அறிவிப்பின்படி சுமார் எட்டு லட்சம் அரசு அலுவலர்கள் ஆசிரியர்கள் பயன்பெறுவாங்க இந்த அறிவிப்பினை செயல்படுத்திட ஆண்டு ஒன்றுக்கு மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தோரு கோடி ரூபாய் கூடுதல் நிதிய அரசு ஒதுக்கிடும் இரண்டாவது அறிவிப்பு ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ரெண்டு விழுக்காடு அகவல படையினை ஒன்றிய அரசு அலுவலர்களுக்கு உயர்த்தி வழங்கிட அறிவிக்கப்பட்டதன் அடிப்படையில் மாநில அரசு பணியாளர்களுக்கும் ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அகவெலப்படி இரண்டு விழுக்காடு உயர்த்தி வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த அகவெலப்படி உயர்வால் சுமார் பதினாறு லட்சம் அரசு அலுவலர்கள் ஆசிரியர்கள் ஓய்வூதியாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்கள் பயன்பெறுவாங்க இந்த உயர்வினை நடைமுறைப்படுத்திட ஆண்டு ஒன்றுக்கு ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் கூடுதல் நிதி செலவிடப்படும் மூன்றாவது அறிவிப்பு அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அவங்களோட குடும்பத்தினரோட பண்டிகைகளை சிறப்பாக கொண்டாடி வகையில் ஏற்கனவே இதுவரை வழங்கப்பட்டு வரும் பத்தாயிரம் ரூபாய் பண்டிகை கால முன்பணம் தற்போது இருபதாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் இதனால் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் எட்டு லட்சம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பயன்பெறுவாங்க நான்காவது அறிவிப்பு அரசு பணியாளர்களுடைய குழந்தைகள் உயர்கல்வி பயில்வதில் இந்த அரசு மிகுந்த அக்கறை கொண்டுள்ளது இந்த அடிப்படையில் அரசு பணியாளர்களுக்கு வழங்கப்படும் கல்வி முன்பணம் இந்த ஆண்டிலிருந்து தொழிற்கல்வி பயில ஒரு லட்சம் ரூபாயும் கலை கலை மற்றும் அறிவியல் மற்றும் பாலிடெக்னிக் பயில ஐம்பதாயிரம் ரூபாயும் உயர்த்தி வழங்கப்படும் இந்த கல்வி முன்பண உயர்வால் தங்களின் குழந்தைகள் உயர்கல்வி பயில விரும்பும் அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பயன்பெறுவாங்க ஐந்தாவது அறிவிப்பு அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தமது பணி காலத்தில் தேவையின் அடிப்படையில் திருமண முன்பணமாக பெண் ஊழியர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் மற்றும் ஆண்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது இதனை பல மடங்கு உயர்த்தி அரசு அலுவலர்கள் ஆசிரியர்கள் அனைவருக்கும் மொத்தமாக ஐந்து லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் ஆறாவது அறிவிப்பு தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகைக்கு முன்னாள் கிராம பணியமைப்பு உட்பட சி மற்றும் டி பிரிவு ஓய்வு அனைத்து வகை தனி ஓய்வு திறந்தார்கள் மற்றும் அனைத்து குடும்ப ஓய்வுதாரர்களுக்கு தமிழ்நாடு அரசால் ஆண்டுதோறும் வழங்கப்படும் பரிசுத் தொகை ஐநூறு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாயாக இனி உயர்த்தி வழங்கப்படும் இந்த உயர்வால் சுமார் நாலு லட்சத்தி எழுபத்தோறாயிரம் ஓயுதுதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வுதாரர்கள் பயன்பெறுவாங்க இதனால் அரசிற்கு ஏற்படும் கூடுதல் செலவினம் சுமார் இருபத்தி நான்கு கோடியாக இருக்கும் ஏழாவது அறிவிப்பு ஓய்வுதாரர்கள் அவர்தம் குடும்பத்தினரோடு பண்டிகையை சிறப்பாக கொண்டாடியில தற்போது வழங்கப்படும் பண்டிகை கால முன்பணம் நான்காயிரம் ரூபாயிலிருந்து ஆறாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் இந்த உயர்வால் சுமார் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஓய்வூதியாக பயன்பெறுவர் இதனால் பத்து கோடி ரூபாய் கூடுதல் செலவினம் ஏற்படும் எட்டாவது அறிவிப்பு அண்மையில் பழைய ஓய்வூதியத் திட்டம் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதியத் திட்டம் ஆகிய மூன்று ஓய்வு திட்டங்கள் குறித்து விரிவாக ஆராய்ந்திட ஒரு குழு அமைத்து அந்த குழு தனது அறிக்கையை மற்றும் பரிந்துரையை ஒன்பது மாத மாதங்களுக்குள் சமர்ப்பிக்க ஆணையிடப்பட்டுள்ளது பல்வேறு அரசு அலுவலர் மற்றும் ஆசிரியர் சங்கங்களின் கோரிக்கையின் அடிப்படையில் இந்த குழு தனது அறிக்கையை மற்றும் பரிந்துரையை செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதிக்குள் சமர்ப்பித்த அறிவுறுத்தப்படும் ஒன்பதாவது அறிவிப்பு திருமணமான அரசு பெண் பணியாளர்களுக்கு மகப்பேறுக்காக ஒன்பது மாத கால ஒன்பது காலமாக இருந்த விடுப்பு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு முதல் ஓராண்டு காலமாக உயர்த்தப்பட்டு ஊதியத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்பு அரசால் வழங்கப்பட்டு வருது அதனால் ஆனால் தற்போதுள்ள விதிகளின்படி மகப்பேறு விடுப்பு காலம் தகுதிகான் பருவத்திற்கு புரொபேஷன் பீரியட் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுவதில்லை இதன் காரணமாக அரசு பணிகளில் பணியாற்றி வரும் பல்லாயிரக்கணக்கான இளம் மகளிர் மகப்பேறு விடுப்பு எடுத்ததால் எடுத்ததால தகுதி பருவத்தை உரிய காலத்திற்கு முடிக்க முடியாமல் அவங்களுடைய பதவி உயர்வு பாதிக்கப்படுவதுடன் பணி இழக்கும் நிலையும் ஏற்படுது மகளிர் முன்னேற்றத்திற்காக அனைத்து முயற்சிகள் எடுத்து வரும் கூடிய இந்த அரசு அரசு பணிகளில் பணியாற்றி வரும் மகளிரின் பணி உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் இனி வரும் காலங்களில் அரசு ஊழியர்களின் மகப்பிரி விடுப்பு காலத்தின அவர்கள் தகுதிக்கான் பருவத்திற்கு கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் கணக்கில் எடுத்துக் கொள்ளலாம் என்று முடிவு செய்து செய்துள்ளது என்பதை தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன் தலைவர் கலைஞர் வழியில் அரசு ஊழியர்களுக்கு அருணா அரசு ஊழியர்களின் நலனின் அக்கறை கொண்ட அரசா திராவிட மாநில அரசு என்றும் தொடரும் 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 என்று கூறி அமைகிறேன்